Welcome to Apoorvaa's Nalabagam.
இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான podalangkkai poriyal தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், குறிப்பாக நீங்கள் கார குழம்புக்கெல்லாம் podalangkkai poriyal வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான podalangkkai poriyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். podalangkkai poriyal பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு கழுவிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூடிட்டு மேலே கொஞ்சம் தண்ணி வரணும். இது நான் ஊற வைக்கல, அப்படியே சேர்த்துருக்கேன். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஊற வச்சு நீங்கள் வேக வைக்கிற மாதிரியே இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த கடலைப்பருப்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரை மூடிட்டு ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா குழையாது. அதே சமயத்தில் முத்து முத்தாக நல்லா வெந்து இருக்கும், கரெக்டான அளவில் இருக்கும். வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதை வேற ஒரு அடுப்புக்கு மாற்றி வச்சுட்டு இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்புமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இதில் மூணு வர மிளகா நான் கிள்ளல அப்படியே முழுசாகவே சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ அதையும் லைட்டாக கலந்து விட்டுட்டு இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று மெல்லுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த பொரியலுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான் நான் நாலு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை. இதுக்கு காரம் நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம், இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வெங்காயம் எல்லாம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு புடலங்காய், அது மேலே உள்ள வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அந்த வெள்ளையாக இருக்கிற பகுதியுமே நான் க சுரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரொம்ப மெல்லுசாக இல்லாமல் இந்த சைஸ்க்கு கட் பண்ணியிருக்கேன். அந்த புடலங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ புடலங்காய் சேர்த்துட்டு நம்ம கடலப்பருப்பு வேக வைக்கும்போது அதுக்கு உப்பு சேர்த்துட்டோம். இந்த காய்க்கு மட்டும் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ நம்ம அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த புடலங்காயை மஞ்சத்தூள் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ இந்த புடலங்காவை சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நல்லாவே நான் கலந்து விட்டு வதக்கிட்டேன். இப்போ இதில் தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா போதும். அந்த புடலங்காயுமே நீர்க்காய், அதனால் சீக்கிரமாகவே வெந்து இந்த ஆவியிலையுமே வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவில் குழஞ்சி போகாமல் வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சுருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. நீங்கள் அப்படியே விட்டுடாமல் எடை எடை எடுத்து அந்த மாதிரி கலந்து விடணும் ரெண்டு மூணு தடவை. அப்போ தான் நமக்கு ஒரே மாதிரியே வெந்து வரும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா அந்த காய் வெந்து வந்துடும். கலந்து விட்டு மூடி வச்சு வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த புடலங்காய் நல்லா கலர் மாறிட்டு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு புடலங்காய் எடுத்து மசிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லாவே வெந்திருக்கும். தண்ணி எதுவுமே அந்த ஒரு கை அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துடணும். அதுவே அது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக அப்படியே மஞ்சி வந்துருச்சு பாருங்கள். கையில் நல்லாவே காய் வெந்துருச்சு. இப்போ இதில் வேக வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்புமே பாருங்களேன் முத்து முத்தாக வெந்திருக்கும், குழஞ்சிருக்காது. இந்த பதத்துக்கு தான் வேக வச்சுக்கணும். அதை சேர்த்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. அப்போ அந்த புடலங்காவில் அந்த கடலைப்பருப்போட டேஸ்ட் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு நிமிஷமாக பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பை சேர்த்து நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் எதை காலையில் செய்துட்டு நீங்கள் லஞ்சுக்கு கொண்டு போகிறீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணாமல் தேங்காவை சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ மதியமே செஞ்சு உடனே சாப்பிட போகிறீங்கன்னா தேங்காவை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்துக்கலாம். காலையில் எடுத்துன்னு போகிற மாதிரியே இருந்ததுன்னா நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக கலந்து விட்டோம்னா பொரியல் கெட்டு போகாது. இப்போ நமக்கு நல்லா அருமையான podalangkkai poriyal ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய போஸ்ட்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.